மூங்கில் காட்டோரம் மைனாக்கள் ரெண்டு மோகப்பண் பாடுதே. மேலே காற்றோடு கை சேர்த்து நாணல் காதல் கொண்டாடுதே. ஆலம் விழுதோடு கிளிக்கூட்டம் ஆடும் காலம் இதுவல்லவா. ஈரச்சிறகோடு இசை பாடி திரியும் நேரம் இதுவல்லவா. ஏதேதோ எண்ணம் தோன்ற ஏகாந்தம் இங்கே நான் காணும் வண்ணம் யாவும் நீதானே அன்பே. வண்ணம் மாறாமல் மீண்டும் மீண்டும் ஆசைகள் ஈடேறக்கூடும். பூங்காற்று உன் பேர் சொல்ல கேட்டேனே இன்று. நீரூற்று என் தோள் கொஞ்ச பார்த்தேனே இன்று. தீர்த்தக்கரை ஓரத்திலே தேன் சிட்டுகள் உள்ளத்திலே கல்யாண வைபோகம்தான். பூங்காற்று உன் பேர் சொல்ல கேட்டேனே இன்று. Thank you friends.